காய்ஸ் வணக்கம். அதாவது ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த மீனுக்கார அக்கா லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா இல்லை லட்சுமி தான் அக்கான்னு மரியாதையில் சொல்கிறேன். அப்போது அதுக்கு ஒருத்தவங்க ஏதோ வெளிநாட்டிலேருந்து தமிழ் மொழி புரியாத நண்பர் கேட்டிருந்தாங்க, தமிழில் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணுங்க அப்படின்னு.
இதே நூறுரூவா மீன் உனக்கு என்ன பட்ட கூடாப்பட்டா?
நான் இதுக்கு முன்னாடி பேசுனதும் தமிழ் தான், இப்போ சொல்கிறதும் தமிழ் தான்
இந்தா இரநூறுவா கொண்டு தரேன்,
ஏ என்ன வேலை?
பேசுகிறது.
கொண்டு வந்து தரேன். பன்னெண்டு மணிக்கு தரேன்,
ஐயே நீ ஓடுற திருப்பூருக்கு நீ
நான் என்ன கேட்டிருந்தேன்னா, மீன் கேட்டிருந்தேன், காசு இல்லை மீன் கொடு
பன்னெண்டு மணிக்கு கொண்டு தரேன். இந்தா பன்னெண்டு மணிக்கு கொண்டு தரேன். ரோட்டில் நின்றது பண்ண.
என்னடா அங்கேருந்து வந்து இப்போ கடன் வாங்க
அப்புறம் தர்றேன்
இந்தா
வந்துக்கிறேன்.
காசு அப்படின்னு.
ஏன்டா நீங்கள் வேற? நான் கடனை கொடுத்தே
இந்தா
வேறு ஒன்றும் கேட்கல.
பாழாக்கிட்டேன் கூட்டேன்.
குடிங்க. பையன் அவனை வீட்டுக்கு திரும்ப தரேன்.
ஒரு கிலோ நானூறு ரூபாய் என்ன சொன்னிச்சு.
பன்னெண்டு மணிக்கு கொண்டு தரேன்.
நான் இரநூறுவா வச்சுருந்தேன்.
பன்னெண்டு மணிக்கு தரேன்.
நீ எங்க வேண்டிய
ஒரு கிலோ கொடுத்துட்டு என்கிட்ட இரநூறுவா கொடுத்துட்டு இரநூறுவா அப்புறமேல தரேன்
பன்னெண்டு மணிக்கு தரேன். இந்த
வா.
அப்படின்னு சொன்னேன்.
காற்றுல பறந்துருப்பது நல்லா.
இதுதான் நடந்தது உண்மை சம்பவம்.
பன்னெண்டு மணிக்கு கொண்டு தரேன்.
சரியா? நான் பாரதி வரியில் விஜய். அந்த டிரான்ஸ்லேஷன் தமிழில் சொல்லுங்க, என்ன அந்த கேட்டிருக்கீங்க இல்லையா, தமிழில் சொல்லுங்கன்னு, உங்களுக்காக வேண்டிதான் இந்த பதிவு. நான் பாரதி வரியில் விஜய். ரைட்டு, எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம் சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன்.
காற்றுல வா.
நன்றி, வணக்கம்.